மேடையில் அமர்ந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கம் இங்கே வந்திருக்க எல்லாருக்குமே வணக்கம் ஆக்சுவலாக பார்த்திபன் சார் எல்லோரும் சொன்ன மாதிரி டிஃப்ரெண்ட்டாக படங்கள் எடுப்பார் அவர் படங்களை பார்க்கணுன்னு ஆசையாக இருக்கும் ஒத்த செருப்பு பார்த்துட்டு ஐயாவுக்கு இன்ஸ்டாகிராமில் மெசேஜ் பண்ணேன் ஐயா இதை உங்களை தவிர வேறு யாரும் பண்ணியிருக்க மாட்டாங்க அப்படின்னு மெசேஜ் பண்ணேன் திருப்பி பார்ப்பாரான்னு பார்த்தேன் பார்த்துட்டு தேங்க்யூ அப்படின்னு சொல்லிவிட்டு மெசேஜ் போட்டார் அதுக்கே ரொம்ப தேங்க்ஸ் சார் போல் குழந்தைங்கள்லாம் வச்சு படம் எடுக்கிறது உண்மையிலே சூப்பர் ஏன்னா அவங்க துருத்தூர்னு ஏதாவது ஒன்று பண்ணிக்கிட்டே இருப்பாங்க அவங்கள வச்சு எடுக்கிறதே ஒரு ஜாலியாக அழகாக இருக்கும் சொன்ன மாதிரி அவங்க அம்மாங்களும் சிரிச்சுக்கிட்டே ஜாலியாக தான் இருக்கிறாங்க அவர் சொன்ன மாதிரி எல்லோரும் ஆமாம்மா நல்லதும்மா சூப்பர்மா ஆ சூப்பர் ஏன்னா பச விட அவங்க அம்மாங்க தான் நிறையா நடிச்சிட்ருக்காங்கன்னு நினைக்கிறேன் அந்த படத்தில் சூப்பர் அதே போல் வந்து இந்த டீசரை பார்த்ததும் படத்துக்கு உடனே பார்க்கணும் அப்படின்ற ஒரு ஆர்வம் வருது ட்ரெய்லரை பார்த்ததும் அந்த குழந்தையில் ஒரு ஆளாக நான் நடிக்கணும்னு ஆசை வந்திருக்கு சூப்பர் பார்த்திபன் சார் படத்தில் ஏதாவது ஒரு கண்டிப்பாக நான் வந்து ஒரு குழந்தையாக மாறி பார்ட் டூவில் நடிக்கணும்னு ஆசைப்பட்றேன் தேங்க்யூ ஸோ மச் எல்லாரும் சூப்பராக பண்ணுங்கள் வாழ்த்துக்கள் ஏன்னா என்ன வாழ்கிறது ஏன்னா அந்தளவு எனக்கு இன்னும் எதுவும் இல்லை ஸோ அதனால் வாழ்த்த வயதில்லை ஐயா நன்றி எல்லாருக்கும் வணக்கம் எனக்கு சாரை பார்க்க முடியல நான் இங்கே வந்து நிற்கிறதுக்கே நான் ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறேன் இவ்வளோ லெஜண்ட்ஸ் இருக்காங்க பார்த்திபன் சாரோட மூவி மூவிக்காக வந்திருக்கேன்னு எடுக்கும்போதே ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறேன் அண்டு சார் வந்து ஒரு இன்டர்வியூவில் நான் கேட்டிருந்தேன் நான் சினிமாவுக்கு வந்தது ஆக்டிங்க்காக டைரக்டிங்காக இல்லை அப்படின்னு ஆனால் நிறைய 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 டிஃப்ரெண்ட் ஜான கொடுத்துட்ருக்காங்க அடுத்தது என்ன அடுத்தது என்ன அடுத்தது என்னென்னு நம்ம ஒ செருப்பு எனக்கு ரொம்ப பிடிக்கும் வே அண்ட் ஸோ வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் அந்த டீன்ஸ் எப்படி வரப்போகுதுன்னு டீசர்லேயுமே பார்த்தப்ப எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு மெட்டஃப்ரா யூஸ் பண்ணி லாஸ்ட் வரைக்குமே அந்த எக்ஸைட்மெண்ட் கொடுத்துருந்தாங்க அண்ட் சாங்ஸ் வந்து கேட்டேன் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு ஒவ்வொரு சாங் ஒவ்வொரு சேனலில் இருக்காங்க இருக்குது அண்டு பிப்ளி பிப்ளி எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு மேன்ஸை இப்போவே இப்போ ஒரு வாட்டி கேட்டப்பவே அந்த லிரிக்ஸ் நமக்குள்ளே அண்ட் அண்டு ஆடியோ வந்து விட ஒரு எனக்கு ஒரு கான்செர்ட் மாதிரி தான் ஃபீல் ஆச்சு அண்ட் சம்டைம்ஸ் சேனல் டே மாதிரியும் இருக்குது ஸோ ஸோ தேங்க் யூ கேஸ்ட் அண்ட் நீங்கள் நான்த்தை சொல்கிறது கொஞ்சம் தமிழ் கொஞ்சம் கஷ்டம் புரிஞ்சுப்பீங்கன்னு நினைக்கிறேன் நன்றி வணக்கம் ஆல் த பெஸ்ட் ஃபார் த ஹோல் டீம் தேங்க் யூ அனைவருக்கும் வணக்கம் எனக்கு ரொம்ப பிடிச்ச இயக்குனர் நடிகர் பார்திபன் சார் இந்த படத்தை பார்க்கும்பொழுது எனக்கு ரொம்ப பிடிச்ச தயாரிப்பாளர் லிஸ்ட்லேயும் வந்துட்டார் கிட்டத்தட்ட ஒரு இயக்குனராக ஒரு படத்துக்கு என்ன சிரத்தை எடுக்கிறாங்களோ அதை விட அதிகமாக ஒரு தயாரிப்பாளராக அந்த படத்தை கொண்டு போய் சேர்க்குறதுக்கு அப்படிங்கிறதுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை நடத்திக்கிட்டு இருக்காங்க ஜென்ரலாக நான் ஒரு படம் டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறேன்னா அந்த படத்தோட ப்ரொடியூசரோட உட்காந்து அந்த படத்தை பத் அந்த படத்தோட ப்ரமோஷன் பற்றி எல்லாம் டிஸ்கஸ் பண்ணுவோம் என்ன பண்ண முடியும் அப்படின்னு பேசுவோம் ஒரு மீடியா ஏஜென்சி வரும் அவங்களோட சேர்ந்து உட்காந்து பேசுவோம் அது பேசுனதில் பத்து பர்சன்ட் எக்ஸிக்யூட் பண்ணாலே பெரிய விஷயம் ஆனால் பார்த்திபன் சார் படத்தை பொறுத்த வரைக்கும் இந்த படத்தில் என்ன ப்ரொமோஷன் பண்ணலான்னு நான் பேசவே இல்லை ஏன்னா நான் யோசிக்க முடியாத விஷயத்தையெல்லாம் சொல்லிகிட்டு இருந்தாங்க அதை சொல்லிகிட்டு இருந்ததோடு இல்லை அதை செஞ்சு காமிச்சாங்க அப்போ அப்போ வந்து இது சாரோட வேகத்துக்கு வந்து கண்டிப்பாக நம்ம ப்ரொமோஷனில் எல்லாம் போய் சஜஷன் பண்ணுற அளவுக்கு ஒன்றுமே கிடையாது அப்படின்ட்டு இது பண்ணோம் நான் பள்ளிக்கூடம் படிக்கும் பொழுது புதிய பாதை படத்தோட போஸ்டர் பார்ப்பேன் பேண்ட்டு போட்டு அது மேலே ஒரு லுங்கி கட்டிட்டு ஒரு போஸ்ட் எங்கே பார்த்தாலும் ஒட்டியிருக்கோம் அன்னைக்கு நான் நான் ரசித்து வியந்த ஒரு இயக்குனர் எனக்கு வந்து நான் இப்போ வந்து பார்க்கும்போது இப்போ டீன்ஸ் படத்தில் வந்து நான் டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறேன் ஒருவேளை நாளைக்கு வந்து இந்த டீன்ஸ் எல்லாம் ஒரு ஃபார்ட்டியில் பொழுதும் மறுபடியும் ஒரு டீன்ஸ் பண்ணுவார் அவ்வளோ இளமையாகவே இருந்துக்கிட்டு இருக்காரு மேலும் மேலும் இளமையான படங்களே கொடுத்துட்ருக்காரு அது நான் நான் ஸ்கூலில் ப நான் டீனாக இருக்கும்போது பார்த்த படம் புதிய பாதை இப்போ நான் நான் டிஸ்ட்ரிபியூட் பண்ணுற படம் டீன்ஸு இந்த டீன்ஸ் எல்லாம் நாற்பதாவது வயசில் பார்க்கக்கூடிய படமும் அப்படி தான் இருக்கும் அவ்வளோ இளமை துழலோட ரொம்ப அருமையான படமாக வந்துட்டுருக்கு இதை வந்து ஒரு விநியோகஸ்தராக இந்த படத்தை எந்த அளவுக்கு கொண்டு போய் சேர்க்க முடியுமோ அந்த அளவுக்கு ஏன்னா இது படம் எடுத்ததை விட இந்த படத்தை வந்து ப்ரொமோட் பண்ணுறதுக்கும் இது ஒரு திருவிழா மாதிரி பண்ணி வச்சுருக்காங்க கமலா தேட்டரு வந்து ஹவுஸ்ஃபுல்லாச்சு கார் பார்க்கிங்கு கொண்டு போய் வித்யாவில் அந்த ஃபோரம் ஹாலில் கார் பார்க் பண்ணுற அளவுக்கு இருக்குது அப்படின்ட்டு சொல்லிட்டு இருந்தாங்க ரொம்ப நன்றி நன்றிப்ப நான் அனைவருக்கும் வணக்கம் எங்கள் அப்பா பெரியிருப்தவருடைய நண்பர் அண்ணன் பார்த்திம் சார் என்னுடைய நண்பர் டேவிட் சாருடைய மகன் இம்மான் சார் ஒரே ஒரு விஷயம் சொல்லிடுறேன் நானுங்க பார்த்திமி சார் வந்து சரிகம்மா பதினோரு படம் எடுத்தார் ஏன்னா எங்கள் அப்பா எந்த ஆஃபீஸ் போனாலும் அவர் கூடே போயிருவேன் நான் அவர் கூடவே போகிறது பழக்கம் எந்த படத்துக்கு போனாலும் ஆஃபீஸ் போகும்போது ஒரு நாள் பார்த்திமி சார் பார்த்தேன் நான் அது ஒரு நடந்துக்கிறது இருபத்தஞ்சி வருஷம் இருக்கும் அப்போ அந்த படத்தில் வந்து ஒரு சின்ன சைல்டு எபிசோட் இருக்கும் அதில் வந்து என்னை நடிக்க வைக்கிறதா பார்த்திபி சார் சொல்லியிருந்தார் நான் வந்து ரொம்ப கனவுகளாக இருந்தேன் அதுக்கப்புறம் நான் வேலை பார்த்துட்டு இருந்தேன் நான் போக முடியல அதுக்கப்புறம் வந்து நான் எங்கள் அப்பா டப்பிங் கூப்பிட்டு போகும்போது பார்த்தா அந்த கேரக்டர் மாதிரி வரும் படத்தில் நீங்கள் இப்போ சரியாக பதினீ படம் பார்த்தீங்கன்னா மாதிரி இருப்பான் அந்த பையன் நடிச்சிருந்தால் எனக்கு ரொம்ப என்னடா இது நம்ம நடிக்க லட்சியமே மிஸ் ஆகி போச்சு அப்படின்ட்டு ஆனால் சாருடைய அன்புக்கு நன்றி இந்த படத்தில் என்னுடைய மகன் தீபன் ஐயங்கால் கேட்ட நடிச்சிருக்கான் அது எங்கள் அப்பா அது இப்போ என்ன சொல்லுதுன்னா ரொம்ப எமோஷனாக இருக்குது இது ஒரு இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடி நான் இந்த சின்ன பையனை நடிக்க வேண்டிய நான் இன்னைக்கு என் பையன் அதே பார்த்தி சார் டேரக்ஷன் போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது பெருமையாக இருக்குது அதுக்கு என் குடும்ப சேர்வை நன்றி சொல்லிக்கிறேன் இமான் சார் இமான் சார் நான் இன்னைக்கு நேற்று பழக்கில்லை அவர் ஒரு கிட்டத்தட்ட ஒரு பதினெட்டு இரு வருஷமா ரொம்ப நெருங்கின நண்பர் அதை விட அவங்க அப்பா எனக்கு ரொம்ப நெருங்க நண்பர் என்னை எங்கள் டேரக்டர் ஒர்க் பண்ணும்போது இமான் சார்கிட்ட வந்து நான் தான் போய் கேஸ்ட் வாங்கிட்டு வருவேன் பைக்கில் போய்ட்டு ஆடியோ கேஸ்ட் வாங்கிட்டு வாங்கிட்டு வந்து கொடுப்பேன் டியூன்லாம் அவர்கிட்ட பல டியூனில் சொல்லுவேன் என்ன நல்லா இருக்கு சார் கேட்பார் என்கிட்ட எப்படி பாட்டிருக்கன்ட்டு அதே மாதிரி இந்த டீன்ஸ் பாடத்துலையும் பாடல்கள் ரொம்ப பிரமாதமாக என்றைக்கி நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பார்த்துனோம் அதே மாதிரி இன்றைக்கும் அதே ரொம்ப எனர்ஜியாக பாட்டு போட்டிருக்காரு அவருக்கு என்னோடய வாழ்த்துக்கள் நன்றி வணக்கம் இப்படி இருக்கும் அனைவருக்கும் காலை வணக்கம் கடவுளை தவிர நான் வந்து சினிமாவில் ரெண்டே பேர் காலில் தான் விழுவேன் அது என்னோட குரு ஒன்று மிஸ்டர் மகாராஜன் இன்னொன்று நீங்கள் உட்கார்ந்துருக்கிற என்னோட குரு கே எஸ் ரவிக்குமார் அவர்கள் அவங்க காலத்தை வர யார் காலையும் நான் தொடமாட்டேன் ஆனால் இந்த மேடையில் என்னோட மானசீக குருவாக நான் வந்து பார்த்திபன் சாரை ஏற்றுக்கிட்டேன் அதனால் ஒரே ஒரு விஷயம் சார் இந்த முத்தம் வந்து ஒரு சிஷியனா நான் அவருக்கு குருவுக்கு கொடுக்குற முத்தம் என்னடா ஒரு குரு எப்பயுமே வந்து ஒரு சிஷியன்ட்ட வந்து நீ அடுத்த நோக்கு என்ன ஓடணும் அடுத்த நோக்கு என்ன ஓடணும்னு சொல்லிட்டே இருப்பாங்க என்னோட ரவிக்குமார் சார் அதே தான் சொல்லுவார் அடுத்து என்ன உனக்கு இது என்ன பண்ற அது என்ன பண்றேன்னு ஆனா சொல்லாமலேயே எங்களை போன்ற இளம் இயக்குனர்களை இன்னும் நீ ஓடுறதுக்கு உனக்கு முன்னாடி நான் எவ்வளவு கிலோமீட்டர் ஓடிட்டு இருக்கேன் பாடுறா அப்படின்னு சொல்லி எங்களுக்கு முன்னாடி ஓடிட்டு இருக்கிற என்னோடய மானசீக குருவுக்கு தான் அந்த முத்தம் அடுத்ததாக இசையின் நாயகன் இமான் நான் அவர் கூட ரெண்டு படம் ஒர்க் பண்ணியிருக்கேன் ஸோ அவர் எப்படி ஒர்க் பண்ணுவாருன்றது தெரியும் ஒர்க் ஆல்கஹாலிக் அப்படின்னு சொல்லுவேன் நான் அவரை சமீபமாக இப்போ நான் ஒரு மூணு வருஷமாக அவர் கூட பெருசாக டச்சில் இல்லை ஆனால் அவரோட அப்பா டேவிட் சார் பக்கத்தில் உட்காந்துருக்காரு ஒவ்வொரு வாரமும் நாங்கள் பேசுவோம் ஒவ்வொரு நாளும் அவர் மெசேஜில் தான் என் கண் முழிக்கும்

ஓகே எப்போலாம் ஸோ அந்த மாதிரி ஒரு எப்பயுமே வந்து ஒரு வேர்டிங்கை பிடிச்சி அந்த வேர்டிங்லேருந்து தான் அவர் மியூசிக் பண்ணுவார் ஸோ பியூட்டிஃபுல்லாக இருந்தது சார் சாங்கு ஹோப்பா அவர் கொலாபரேஷன் ஆல்சோ கண்டினியூ இன் ஃபியூச்சர் ஈகலி வெயிட்டிங் டு ஒர்க் வித் யூ அகெய்ன் சார் ஸோ இங்கே வந்திருக்கிற ஒவ்வொரு டீம்ஸுக்கும் என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்கள் யூஆர் ஆல் பிளஸ்ட் அவங்க அம்மாக்களும் தான் ஏன்னா இந்த மாதிரி ஒரு மெச்சூர் திங்கிங் இருக்கிற ஆள் வந்து ஈஸியாக டீன்ஸோடு வந்து எப்படி இன்வால்வ் ஆக முடியும் ஆனால் ஸ்க்ரீன் பிளேலையும் சரி அந்த சாரி அந்த சாங்லேயும் சரி அந்த ட்ரெயிலையும் சரி அப்சல்யூட்லி அஞ்சலிக்கு அடுத்து எனக்கு தெரிஞ்சு இந்த படத்தில் தான் இவ்வளவு டீன்ஸை வந்து நீங்கள் மெயின்டைன் பண்ணிருக்கீங்க சார் ஸோ அதுக்காகவே வெரி ஈகர் டு வாட்ச் திஸ் ஃபுல் கொட்டுப்பட்டாலும் வந்து மோதிர கையில் கொட்டுப்படணும் டீன்ஸ் எல்லோரும் மோகர கையில் கொட்டு போட்டிருக்கீங்க வாழ்த்துக்கள் உங்களுக்கு ஸோ இந்த படத்தை ஈகிற தேட்டரில் பார்க்க நான் வெயிட் பண்ணிகிட்ருக்கேன் எவ்வளவு பெரிய படம் வந்தாலும் சரி இது கூட என்னோடய தேட்டரில் நாலு ஷோ இப்போயே நான் கன்ஃபார்ம் பண்ணிட்டேன் மதுரையில் அதோட ஷோவில் நான் இருந்து உங்களுக்கு நான் கிளிப்பிங்ஸ் அனுப்புகிறேன் சார் நான் எல்லா படத்துக்கும் அனுப்பிச்சிட்ருக்கேன் இந்த படத்துக்கும் அனுப்புவேன் வாழ்க வளமுடன் இந்த டீம் பியூட்டிஃபுல் சக்ஸஸ் பெறணும்னா நான் எல்லாம் இறைவனை வேண்டிக்கிறேன் நன்றி வணக்கம் தேங்க் பேசுவீங்களா தேங்க் யூ ஃபஸ்ட்டு டீம்ஸ் டீமுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது என்னென்னா இந்த டீம் ஒம்பது மணிக்கு என்னை இருக்கணும்னாங்க நான் ஏன் குழந்தைய கூப்பிட்டு வந்ததே பதினோரு மணி ஆயிடுச்சு அதனால் லேட்டாக வந்துட்டேன் பதி அவங்க சொன்ன மாதிரி பதிமூணு குழந்தைகளை வச்சு அப்படி எடுத்தாங்கன்னா நான் சாங்கெல்லாம் பார்த்துட்டேன் ட்ரெய்லர் பார்த்து ரொம்ப பிரமாதமாக இருந்தது மனிதா மேடம் சொன்ன மாதிரி அவங்க பார்த்து வளர்ந்த தவறி வந்துருச்சு ஆனால் உண்மையிலே சொல்லப்போனால் நம்மலாம் பார்த்துட்டு இருக்கும்போதே அவர் எப்போதும் வளர்ந்துக்கிட்டே இருக்கார் ஒவ்வொரு நாளும் பார்க்கும்போதும் அதனால் இந்த டீமுக்கு என்னோடய வாழ்த்துக்களை தெரிஞ்சுக்கிறேன் படத்தோட வெற்றி விழாவில் நிறையா பேசலாம் நன்றி தேங்க்யூ நான் சென்டிமெண்ட் ஸ்லோவாக இருக்கும் அனைவருக்கும் வணக்கம் இந்த படத்தில் நடித்த பதிமூணு குழந்தைங்க பல காஸ்ட்யூமில் வந்தாங்க ஆனால் எல்லா காஸ்டியூமோட நம்ம பிஆர்ஓ நீரோட காஸ்டியூமே அடிச்சிக்கவே முடியாது அங்கே குழந்தை எல்லாம் கொஞ்சம் மிஸ் ஆயிடுச்சு விழா நம்ம நிறையவே இருந்துச்சு பார்த்து சார் குறை தான் எல்லோரும் வர வச்சுட்டீங்க பாடினவங்க மியூசிக் போனவங்க பசங்கள் எல்லோரையும் இந்த சுருதி காசனை சுருதி காசன் ஆமாம் அதை கூப்பிடல நீங்கள் கூப்பிட்ட விழாவுக்கு ஏன்னா இப்போ இந்த இனிமேல்னு ஒரு நீங்கள் கட் பண்ணி கட் பண்ணி பேசி நான் அந்த போக பேசுகிறேன் இனிமேல் சாங் ஆல்பத்தில் இன்னைக்கு எல்லா இளைஞருக்கும் பிடிச்ச நடிகாயிட்டாங்க எனக்கும் பிடிச்ச ஆயிட்டாங்க அது ஒன்று தான் குறை மற்ற எல்லாமே ரொம்ப நிறைவாக இருக்குது இங்கே கமலா தேட்டர் பார்த்தா தேட்டருக்குள்ளே செட்டு இங்கே ஒரு அதுவே பார்த்துக்கணும் சாரோட ஸ்டைல் தான் அது பார்த்துப்பன் சார் அப்படின்னாலே எல்லாம் சொல்கிறது தான் வித்தியாசம் வித்தியாசம் வித்தியாசம்ட்டு பார்த்துப்பேன் சார் வந்து சொன்னார் இண்டஸ்ட்ரிக்கு வந்து முப்பத்தி மூணு வருஷம் ஆச்சுன்ட்டு புதிய பாதையை வந்து இருபத்தஞ்சி வருஷம் ஆகுப்பதுன்னு நினைக்கிறேன் என்ன சார் புதிய பாதை வந்து ஆமாம் இருபத்தஞ்சி வருஷம் ஆகப்போது நினைக்கிறேன் இல்லை அதுவும் முப்பத்தி மூணு வருஷம் அப்படியா ஆமாம் எயிட்டி நைன் அது ஓகே ஓகே இப்போ புதிய பாதை வந்து முப்பத்தி மூணு வருஷம் ஆச்சுன்னா இன்னும் அது பழைய பாதை அது இன்னைக்கு அது புதிய பாதையாக தான் இருக்குது கதை திரைக்கதை வசனம் ஒத்தச்செருப்பு இரவு நிழல் எல்லாம் எதை பார்த்தாலும் புது புது ஒரு அவதாரமாக தான் அவர் இருக்கார் பாத் மனசை பொறுத்த வரைக்கும் அவருடைய எத்தனை வருஷம் இருந்தவங்களுக்கு பிரச்சனை இல்லை இன்றைக்கும் இளைஞருக்கு பிடிச்ச இயக்குநராக இருக்கார் இன்னொரு விஷயம் பாத்தி பதிவு பதிவோன்னா ஒரு புதிய பாதை ரிலீஸ் ஆகி ரெண்டு மூணு வருஷத்தில் அவர் நினச்சிருந்தா ஒரு கமர்ஷியலாக ஒரு ஆக்ஷன் ஹீரோ ஆகியிருக்க முடியும் எல்லாரும் எதிர்பார்த்தது அப்படித்தான் ஆனால் ஒரு சராசரியாக நான் சினிமாவுக்கு வந்து சம்பாதிச்சோம் அப்படிலாம் இல்லாமல் சினிமாக்காக நம்ம அர்ப்பணிக்கணும் சினிமா நம்ம புதுசாக சாதிக்கணுங்கிறதுக்காக ஒவ்வொரு படமும் புதிய பாதையாக இருக்கட்டும் சரிகம பாதையாக இருக்கட்டும் நிறைய படங்கள் எல்லா படங்களுமே புது புது கல கதைக்களத்தை எடுத்து தேர்ந்தெடுத்து அந்த முயற்சி தான் அந்த புது புது தான் இன்றைக்கும் அவரை உயிர் பட வச்சுருக்கு இன்றைக்கும் இளைஞருக்கு பிடிச்ச இயக்குனராக இன்றைக்கி கொண்டாடுறோம்னா பார்த்திமன் சரோட புதிய முயற்சிகள் தான் இந்த படம் டீன்ஸ் கண்டிப்பாக இன்றைக்கி ட்ரெய்லரை பார்த்து சாங்லர் பார்த்துட்டு ரொம்ப எதிர்பார்ப்பு இருக்கும் இந்த படமும் உங்களுக்கு மிகப்பெரிய படம் அமையும் சார் நீங்கள் இயக்கிய படத்தில் ஒரு சில படங்கள் சரியாக போகாமல் இருந்திருக்கலாம் ஆனால் இன்றைக்கி பேசப்படுற படங்கள் நம்ம ஓரப்படங்கள் எடுக்கிறத விட என்றைக்கு பேசப்படுற படங்கள் எடுக்கிறது தான் நல்ல இயக்குனர் இருக்கு ஆனால் தகுதி அப்படி பார்க்கும்போது வாத்தி மசா என்றைக்குமே ஒரு பேசப்படுற இயக்குனர் இந்த படமும் அவருக்கு புகழை பேசும் புதிய பாதையில் முப்பத்தெட்டில் கிடந்த ஒரு குழந்த கேரக்டராக இருந்தார் இன்றைக்கி கோவரத்தில் இருக்கிற குழந்தையாக உயர்ந்திருக்காரு இன்னும் உங்கள் உயரும் உங்களோட புகழ் உயரும் சார் நன்றி வணக்கம் தேங்க்யூ தேங்க்யூ